Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் கேழ்வரகு மாவு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஒரு கப் வந்து தண்ணி. ஃபஸ்ட்டு பாதி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு தனியான ஒரு பவுலில் வந்து ராகி மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட துருகின தேங்காய் அரை கப்புலேருந்து கால் கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் கப்பு இல்லைன்னா அரை கப்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துருக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஏலக்காய் போட்டு ஒரு மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இது ஏற்கனவே மாவு பவுடர் தான், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அப்படியே கழுவி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை கப் வந்து உடச்ச நல்லா பொடி பண்ண வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் தண்ணி சேர்த்து இது நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வந்த பிறகு ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு டைரெக்டாக நம்ம மாவுலேயே இந்த கொதிக்கிற அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். வடிகட்டிலாம் கல் மண் இருக்கும். சுத்தமானதுன்னா வடிகட்ட தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து தேங்காய் தான், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இப்போ ஏற்கனவே நான் ஆப்பச்சட்டி வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இல்லை அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். இது கூட நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 டீஸ்பூன் வந்து தேங்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வறுத்த தேங்காவை இப்போ நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். இப்போது ஆப்பச்சட்டி சூடாக இருக்குது. ஒரு 2லேருந்து ஒரு 2.5 கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழி கரண்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை அப்படியே மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம் பொறுமையாக வேகட்டும். இது மேலே ஏற்கனவே நான் வறுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கலரும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான முறையில் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. மேலெல்லாம் பாருங்கள், முதல் லைட்டாக இருந்தது, இப்போ நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. வெல்லம் சேர்த்துருக்கோம், நம்ம கேழ்வரகு சேர்த்துருக்கோம். இதில் எண்ணெய் நிறைய கிடையாது, எண்ணெயே நம்ம சேர்க்கலை. நெய்யில் கொஞ்சமாக நம்ம தேங்காய் வறுத்தோம், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துடலாம். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, கெடுதல் இல்லாதது. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு நமக்கு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வித்தியாசமாக நீங்கள் செய்து கொடுக்கலாம். உடம்புக்கு நல்லதும் கூட. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்திடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இந்த சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஒவ்வொன்றா செய்து கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் ரெண்டே ரெண்டு பிஞ்ச் வந்து ஆப்ப சோடா சேர்த்தா போதும், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். தேங்காய்லாம் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வந்து இதை ஈஸியாக செய்து முடிச்சிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.